Metro Peep viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் மீட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லலாம். வார வாரம் நம்ம வந்து நிறைய செலிபிரிட்டிஸை மீட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் இவர் ஆல்ரெடி கொஞ்சம் பரிச்சயமானவர்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம மெட்ரோ பீப்பில் ஏற்கனவே ஆல்ரெடி வந்து நம்ம வந்து நிறைய வீடியோக்கள் வந்து பேசியிருக்கோம் இவர்கிட்ட. வேற யாரும் இல்லை, ES trading academy. So நம்மளோட சையத்ஜியை மீட் பண்ண வந்திருக்கோம். வணக்கம் ஜி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன் ஜி.
சூப்பர். உங்களை சமீபத்தில் வந்து உங்களோட ட்ரேடிங்ஸ்லாம் வந்து ரொம்ப நிறைய பண்ணிகிட்டு இருக்கீங்க. அது மெயினாக வந்து இஎஸ்டபிள்யூ ரோபோ ட்ரேடிங்கும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் ட்ரைனிங்காகவும் கொடுக்குறீங்க, நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக் கொடுக்குறீங்க தெரியாதவங்களுக்கும்.
எஸ்,
ஸோ இன்றைக்கி தேதியில் சார் இப்போ வந்து வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக கோல்டு, சில்வர் இன்றைக்கி வந்து எல்லார் வீட்லேயும் வந்து ஒரு சாதாரண ஒரு பாமர வைக்கிட்ட வீட்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு வாங்கணும், ஒரு தங்கம் வாங்கணும், இந்த மாதிரி ஒரு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு தேதியில் தங்கத்தோட விலை வந்து நாளுக்கு நாள் பல மடங்கு உயர்ந்து போயிட்டே இருக்குது. இது எப்படி இதனுடைய நிலை எங்கே போய் நிற்கும்? சில்வர்லாம் சாதாரண ஐம்பது ரூபா முப்பது ரூபா இருந்த சில்வர் இன்றைக்கி வந்து இரநூறுவான்றாங்க. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் இப்போ குறைஞ்சிருக்கு. இதனுடைய நிலைப்பாடுகள்லாம் எப்படி இருக்குது? உங்களுடைய பார்வை எப்படி சார்?
கண்டிப்பாக இதை பற்றி டீட்டெயிலாக பேசுவோம்.
ம்
முக்கியமாக என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோன்னா, ஜியோ பாலிட்டிக்ஸ்னால தான் இந்த தங்கம் விலை ஏறுறதுக்கான காரணம்.
ம்
அன்சர்டனிட்டி, இந்த வார்னால ஜியோ பாலிட்டிக்ஸ் கண்ணாபின்னான்னு நடந்துக்கிட்டு இருக்குது. ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வரி போடுறாங்க. இந்த அன்சர்டனிட்டி ரீசன்னால தான் கோல்டு ரேட்டு வந்து ஏறிக்கிட்டே இருக்குது.
ஏறிட்டே இருக்கு.
ஸோ ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி முந்நூறுரூபா விற்றது. இன்றைக்கி அக்டோபரில் பார்த்தீங்கன்னா டுவெல் தௌசண்ட் வந்துட்டு டுவெண்ட்டி டூ கேரட்டு வந்துட்டு ரீட்ரேஸ் ஆகிட்டுருக்கு.
ம் ம் ம்
ஸோ அதே மாதிரி சில்வரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு இர ஒரு கிராம் வந்து இரநூத்தி அஞ்சு ரூபா, ஒரு கேஜ் வந்து டூ லேக்ஸ் வரைக்கும் போயிட்டு two lakh five thousand plus ஜிஎஸ்டிலாம் சேர்த்திங்கன்னா டூ லேக் டென் தௌசண்ட் வந்தது.
ஆமாம், வந்துடும்.
சடனாக வந்து ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு வந்திருக்கு.
ம்
என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பையர்ஸும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போயிட்டு விற்க ஆரம்பிக்கிறாங்க நிறைய பேர். ஏன்னா ப்ராஃபிட் புக்கிங் நடந்துக்கிட்டே இருக்குது.
ம் ஸோ வாங்கினதெல்லாம் கொண்டு போயிட்டு
ஸோ அந்த ஆமாம், எல்லாருமே போயிட்டு விற்கிறாங்க. அந்த விற்கிறதுக்கான சூழ்நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ப்ராஃபிட் புக்கிங் எல்லாருமே பண்ணுறாங்க.
ம்
ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுறது இல்லாமல் பங்கு சந்தையில் போயிட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ம்
ஏன்னா இன்றைக்கி இந்த உலகளாவிய வர்த்தகம், ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் எல்லாமே வந்து ஒரு சமநிலைக்கு வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது.
சாத்தியக்கூறு. ம் ம் ம்
ஸோ அதனால் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, மறுசுழற்சிக்கு போகிறாங்க. ஒரு இதில் ப்ராஃபிட் பண்ணி முடித்தோன்னே இந்த தங்கம் திருப்பி எல்லோரும் விற்க ஆரம்பிக்கிறப்ப திருப்பி ரீட்ரேஸ் ஆகி ஒரு சப்போர்ட் லெவலுக்கு வரும். ஸோ அங்கேருந்து திருப்பி பூம் ஆகி மேலே போகும்.
ம்
அப்போ இது விற்றவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, யூஎஸ்ஏ ட்ரெஸரி பாண்டில் மற்றதில் போயிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க.
ம் ம் ம்
ஸோ அங்கே நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரின் இன்ஸ்டியூஷன், டொமஸ்டிக் இன்ஸ்டியூஷன்லாம் ஸோ அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
இது வந்து தங்க விலை எப்போதுமே குறையாது. நீங்கள் ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்கள், தங்கம் விலை ஏறிக்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
பட் ஒரு முக்கியமான நிகழ்வை இங்கே சொல்ல விரும்புகிறேன்.
ம்.
க இந்த வருஷத்தில் பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டி ஸ்டாக்ஸ் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடில் இருந்தது டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் வந்தது.
ம்.
இதே யூடியூபர் எல்லாமே மியூச்சுவல் ஃபண்ட் எல்லாமே மார்க்கெட்டுக்கு வந்து கீழே இறங்கிடுச்சு, எத்தனை லட்சம் கோடி லாஸ் ஆகிடுச்சு, இன்வெஸ்டர்லாம் லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அதே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தேன், கொரோனா பீரியடில் டென் தௌசண்ட் இருந்தது ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஆச்சு, அதுக்கப்புறம் டுவெண்ட்டி தௌசண்ட் ஆச்சு, டுவெண்ட்டி தௌசண்ட்லேருந்து twenty six thousand three hundred வரைக்கும் போச்சு.
six thousand.
Some retracement five thousand point retracement நடந்தது. அதுக்குள்ளாட்டி யூடியூப்பில் எல்லாருமே என்ன ஆகிட்டாங்க, என்னோடது லாஸ் ஆகிடுச்சு, அதாகிடுச்சு, இனிமேல் மியூச்சுவல் ஃபண்டில் போடக்கூடாது, எஸ்ஐபியில் போட்டவங்க எல்லாம் காலி அப்படின்னாங்க.
ம். ம். ம்.
ஸோ எக்கனாமிக்ஸ் டைம்ஸில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தேன், கண்டிப்பாக இது டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் நோக்கி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
ஸோ அதை நோக்கி வந்துருச்சு.
கண்டிப்பா. ம்.
ஸோ இந்த பேனிக் வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. இந்த பேனிக்கை ஓவர் கம் பண்ணுறவங்க யார் அப்படின்னா கரெக்டான நேரத்தில் புக் பண்ணுறவங்க, ப்ராஃபிட்டை புக் பண்ணுறவங்க.
ம்.
இப்போ கோல்டு வாங்கி வச்சுருக்காங்க அப்படின்னா இப்போ எயிட் தௌசண்டில் வாங்கி வச்சுருக்கவங்க சடனாக இந்த த்ரீ மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல்லேருந்து அக்டோபர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட்லேருந்து twelve thousand, eight thousand three ஹண்ட்ரட்லேருந்து டுவெல் தௌசண்ட் போயிருக்கு.
ம். அக்டோபருக்குள்ள. ம்.
So three thousand five hundred four thousand வந்து மூவ் ஆயிருக்கு உங்களுக்கு.
மூவ் ஆயிருக்கு. ம்.
அப்போ அங்கே போயிட்டு கோல்டு வர்த்தகம் பண்ணுறவங்க ப்ராஃபிட் புக் பண்ணுறாங்க.
ம். ம்.
மற்றபடி இந்த தங்கம் விலை குறையிறதுக்கான ரீசன் கிடையாது.
ம்.
அதே இல்லாமல் சில்வரில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா நிறைய பேர் நூறுரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி வச்சவங்கெல்லாம் ஒரு நல்ல ரேட்டு தீபாவளி ஃபெஸ்டிவல் டயத்தில் நல்ல மூமெண்ட்டு கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வாங்கி வச்சுருந்தவங்க எல்லாருமே போயிட்டு செல் பண்ணாங்க.
ம். பை பண்ண ஆரம்பி ஓகே, ஓகே. ம்.
ஒரு நல்ல ரேட்டு கிடைக்கிறப்ப எல்லாருமே, நீங்கள் ஒரு இடம் வச்சுருக்கீங்க, நல்ல ரேட்டு நல்ல ப்ரொமோட்டர்ஸ் கேட்குறாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? விற்க தானே பார்ப்பீங்க.
விக்க தான் பார்ப்போம். ம்.
இல்லை இல்லை ஒன்றா விலை ஏறட்டும்னு பார்க்க மாட்டீங்க. As a business man silver வச்சுருக்கவங்க எல்லாருமே அதை தான் பண்ணுவாங்க.
ம்.
அது இல்லாமல் முக்கியமான காரணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவைகள், தொழிற்சாலை. நம்ம வந்து இங்கே சில்வரில் வந்து ஜுவல் செஞ்சு போடுறது ரொம்ப ரொம்ப கம்மி. அது இல்லாமல் தொழிற்சாலைகளுக்கு தேவையான மின்னணு பொருட்கள், solar panel, silver solar panel, E V பைக்குக்கு தேவையான மின்னணு சாதனங்களுக்கு தேவையான வெள்ளியோட தேவை வந்து ஆமாம் ஆமாம் தேவைகள் அதிகமாகிறப்ப இது வந்து ஏறினது.
ஸோ இதனுடைய நீட்ஸ்லாம் வந்து அதிகமானதுனால வெள்ளி ஏறுது. ம். ம்.
இதே தான் வந்து காப்பருக்கும் நடந்தது, புரியுதுங்களா?
ம்.
காப்பர் வந்து எல்லா இடத்துலையும் சடனாக வந்து ஏறினது, அதுக்கப்புறம் ரீட்ரேஸ் ஆச்சு.
ம்.
ஸோ எல்லாத்துலேயும் இந்த ப்ராஃபிட் புக்கிங் நடந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
இதில் மக்கள் வந்து பேனிக்காக அவசியம் இல்லை. இப்போ ஐம்பது ரூபாய்க்கு வெள்ளி வாங்கி வச்சுருந்தவங்க நூற்றம்பது ரூபா வந்திருக்கு, இரநூறுவா வந்திருக்குன்னு விற்றுருக்காங்க. ஆனால் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த பேனிக் என்னென்னா,
ம். ம். ம்.
Two hundred rupees one ninety ருபீஸில் வாங்கினவங்களுக்கு லாஸ் வந்திருக்கு.
ம் ம்
எல்லாரும் வந்து ஓவராக ஹைப்பு கொடுத்துட்டு யூடியூப் சேனல்லையோ மற்ற இன்ஸ்டாகிராம்லேயோ சில்வர் வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு போயிடும், ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இந்த இயருக்குள்ளே ஏறிடும்னு ஒரு ஹைப்பை க்ரியேட் பண்ணி எல்லாருமே வந்து ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்காங்க.
ம் ம் ஹைப் கிரியேட். ம்
ஸோ அதை பற்றி கவலைப்பட வேணாம். நீங்கள் கோல்டோ சில்வரோ வாங்கினாலும் சிறுக சிறுக வாங்குங்க.
ம்
நான் மிடில் கிளாஸை பற்றி சொல்கிறேன். ஹை ரிச் பீப்புள் நிறையா வாங்கி வைப்பாங்க, அவங்களுக்கு பணம் பிரச்சனை கிடையாது. உங்களோட தேவைக்கு ஒரு கிராம் ரெண்டு கிராம் இல்லை வருஷத்துக்கு ஒரு பவுன் அது மாதிரி சேர்த்துக்கிட்டே வாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட்டை ஈல்டு எடுத்து கொடுக்கும்.
ம் சார், இப்போ நீ இது சொல்லும்போது ஜி, இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஆளும் வந்து கோல்டு வாங்கணும்னு ஆசைப்பட்றாங்க, சில்வர் வாங்கணும்னு ஆசைப்பட்றாங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப ஹை ப்ரொஃபைலில் இருக்கவங்க அவங்களுக்கு ஒரு கேரே இல்லை, எத்தனை லட்சம் கொடுத்து வாங்கினாலும் சரி, எவ்வளோ கிலோ வாங்கினாலும் சரி, அவங்களுக்கு லோ ஆனாலும் ஹை ஆனாலும் வந்து அவங்களுக்கு அது பெரிய இது இல்லை. ஏன்னா அது வந்து எக்ஸ்ட்ரா மணியில் அவங்க வாங்கி வச்சுருக்காங்க. ஆனால் ஒரு சாமானிய மக்கள் வந்து ஒரு கோல்டு வாங்கணும், ஒரு சில்வர் வாங்கணும் போது எ- எது வந்து அவங்களுக்கு பெஸ்ட்டு? சில இது டிஜிட்டல் கோல்டுன்றாங்க, டிஜிட்டல் சில்வர், இந்த மாதிரி ஆன்லைன் மூலயமா வாங்கிக்கலாம் அப்படின்னா, ஸோ மேனுவலாக போயிட்டு நம்ம கடையில் போயிட்டு ரா மெட்டீரியலாக வாங்கிக்கலான்னு. ஸோ இதில் எது பெஸ்ட்டு சாய்ஸாக நீங்கள் நினைக்கிறீங்க மக்களுக்கு?
மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் நீங்கள் போயிட்டு கோல்டு வாங்கலாம். அது இல்லாமல் ஃபிசிக்கல் கோல்டு எப்போதுமே நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃபிசிக்கல் கோல்டை வாங்கி வச்சுக்கோங்க.
ம் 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 ம்
உங்கள் தேவைக்காக தான் நீங்கள் வாங்கி வச்சுக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஒரு ஃபேமிலியில் ஒரு கோல்டு இருக்குது அப்படின்னா அவங்கள்ட்ட ஒரு அசட்டாக அதை இது பண்ணுவாங்க.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு லேடி இருக்காங்க, அவங்க கழுத்தில் ஒரு ரெண்டு பவுனோ அஞ்சு பவுனோ போட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும்.
ம்
அதே வெறும் மஞ்சத்தாலி மட்டும் கட்டியிருந்தாங்கன்னா இந்த சொசைட்டியில் யாரும் அவங்க பேச்சை மதிக்க மாட்டாங்க. ஒரு சிம்பிளாக நான் சொல்கிறேன், யாரும் தவறாக எண்ணிக்க வேணாம், ஒரு இதுக்காக சொல்ல வரேன்.
ம் ம் அந்தளவுக்கு கோல்டு இம்பார்ட்டன்ட்.
கோல்டு வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அப்போ ஒரு ஒரு லேடிக்கு, ஒரு பெண்ணுக்கு அதிகாரத்தையும் அவங்களுக்கு ஒரு பலத்தையும் கொடுக்கறது வந்து கோல்டு.
ம் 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 கோல்டு தான்.
அந்த கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறதுனால என்னென்ன சாத்தியக்கூறு அப்படின்னா, உங்களுக்கு நாளைக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஆகிறப்ப நீங்கள் வேர்ல்டு வைடு அந்த கோல்டு எடுத்துகிட்டு போயிட்டு சேல் பண்ணலாம்.
ம் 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 ம்
ஓகேங்களா? எந்த ரீசனில் நடு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நான் இது மாதிரி அடகு வச்சுக்கிறேன், ஏதோ ஒன்று அடகு கடையில் போய் அடகு வைக்கலாம்.
ம் ஸோ இமிடியேட்டாக கையில் கேஷ் கிடைக்கும்.
இமீடியட்டாக இன்றைக்கி இருக்கிற லோயர் கிளாஸ் மிடில் கிளாஸுக்கெல்லாம் பண தேவைகள் அதிகம்.
ம் ம் ம்
அப்போ உங்களுக்கான சேமிப்பை வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கிட்டே வரணும். அப்போ சில பேர் வந்து பேங்கில் போட்டு வச்சுருப்பாங்க, ஏதோ ஒரு ரீசன்னால் அந்த பணம் போயிடும், பிஸ்னஸில் போடுறேன் அப்படின்ட்டு பணம் போயிடும்.
ம் ம் ம்
பட்டு கோல்டு வாங்கி நீங்கள் ஒரு உங்கள் ஒய்ஃப் கையிலையோ யார் கையிலையோ கொடுத்தாங்கன்னா அவங்க சாதாரணமாக அந்த கோல்டை வந்து உங்கள் கையில் கொடுக்க மாட்டாங்க.
ம் சேஃப் பண்ணி வச்சு ம்
என்ன ஏதுன்னு ரீசன் சேவ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு வேணும், நம்ம ஃப்யூச்சருக்கு வேணும், குழந்தைங்க கல்யாணத்துக்கு வேணும் அப்படின்ட்டு இருப்பாங்க. இதே ten years back twenty pounds thirty சவரன் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தவங்கெல்லாம் இன்றைக்கி ஒரு பெரிய அசெட் வச்சுருக்காங்க.
ம் ம் ம்
ஓகேங்களா? அன்றைக்கி ரேட் வந்து நாலாயிரமோ மூவாயிரமோ விற்றது ஒரு கிராம், இன்றைக்கி வந்து லெவன் தௌசண்ட் போயிட்டுருக்கு அப்படின்னா அவங்க ஒரு பெரிய அசட்டை அவங்க பில்ட் பண்ணியிருக்காங்கன்னு தான் அர்த்தம்.
ம் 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 ம்
ஸோ இதில் வந்து தங்க ரேட்டு ஏறிடுச்சு இறங்கிருச்சு அப்படின்லாம் கவலைப்பட வேணாம்.
ம்
ஒவ்வொரு நாளும் நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். கடந்த டுவெண்ட்டி இயர்ஸாக பார்த்துருக்கேன். தங்கம் விலை அறுபது ரூபாய் ஏறிடுச்சு, தங்கம் விலை நூறுரூபா கிராமுக்கு ஏறிடுச்சு, இரநூறுபா ஏறிடுச்சு.
ம் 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 ம்
அதை ஒரு பரபரப்பான நியூஸாகவே மக்கள் மத்தியிலையும் இந்த மீடியாக்கள்லையும் நியூஸ்லையும் பிரபலப்படுத்திக்கிட்டே இருக்காங்க.
ம்
அதுக்கெல்லாம் பயப்படாதீங்க. தயவுசெய்து உங்கள்கிட்ட இருக்கிற சேஃபான கோல்டை பத்திரமா வச்சுக்கோங்க. உங்களோட ஃப்யூச்சருக்கு பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் பசங்களோட எஜுகேஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களை வந்து யாரும் எதுவும் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங் லைஃப் பைண்டிங்கை வந்து அது கொடுத்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு.
ம் ஓகே. இன்றைக்கி தேதியில் வந்து இப்போ சாமானியன்கள் எல்லாமே வாங்குறாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் ஜாப் போகிறது, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து யங்ஸ்டர்ஸ், அதாவது மெயினாக இன்றைக்கி போகிற தேதி யங்ஸ்டர்ஸ் இப்போ அவங்களும் வந்து அது மாதிரி சும்மா வாங்குவாங்க, ஏதோ வீட்டில் சம்பளத்தை வீட்டில் கொடுக்குற பசங்க இருப்பாங்க. இன்றைக்கி ரொம்ப வேஸ்ட்டு செலவுலாம் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் மத்தியில் டூ கே கிட்ஸ்ன்னு சொல்லலாம், நிறைய பேர் வந்து ரொம்ப இந்த சேவிங்ஸ் பண்ணுறது, கோல்டு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க. ஸோ அவங்களுக்குலாம் இந்த பிளாட்ஃபார்ம் வந்து எப்படி இருக்கும்? வாங்கினா ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குமா? இல்லை அவங்களாம் இந்த இந்த ஃபீல்டுக்குள்ளே வர்றது ரொம்ப நல்லதாக, சேஃபாக, தப்பான பாதையில் போயிடுவாங்களா?
இல்லை, இன்றைக்கி யங்ஸ்டர் ஒவ்வொருத்தவங்க கையிலையும் மினிமம் டென் தௌசண்ட்க்கு குறையாமல் எந்த மொபைல் ஃபோனுமே கிடையாது. ஸோ ஹை எண்டு பார்த்தீங்கன்னா ஐஃபோனு, ஒன் ப்ளஸ்ஸு, நிறைய ஃபோன்.
ம் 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 ம்
ஓகேங்களா? ரேஞ்சு வைஸு நிறையா இருக்குது. ஒரு குடும்பத்தில், ஆமாம், ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு ஃபோன் இருக்குது.
ஐஃபோனு அதெல்லாம் வாங்குறேன். ம்
ஸோ நாலு பேர் கையிலையும் ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் ஃபோன் இருக்குது. அது டூ இயர்ஸ்க்கு ஒருத்தர் ஒரு தடவை வந்து மாற்றிக்கிட்டே இருக்காங்க.
ரீப்ளேஸ் பண்ண. ம்
ஸோ அப்கிரேடு பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ம்
ஸோ இவ்வளோ பணப்புழக்கம் இருக்கிற இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு தேவையான ஒரு கிராம் கோல்டோ இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் கோல்டு பீஸ் அது மாதிரி கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம்.
ம் ம்
என்னைக்கு நீங்கள் சேவிங் பழக்கத்தை கடைப்பிடிக்கிறீங்களோ அப்போ தான் நீங்கள் வந்து கான்ஃபிடெண்ட்டாக இந்த உலகத்தை எதிர்கொள்ள முடியும்.
ம் ம்
ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணுன்னா, பணம்னா பணம் கூடயே எழுந்து பார்க்கணும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, ஓகேங்களா?
<laughs> எழுந்து பார்க்கணும்னு சொல்லுவாங்க. ஆமாம், வாயை பொழக்குன்னு.
இப்போ ஒரே ஒரு விஷயம், நீங்கள் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தை பிறக்கிறதுக்கும் பணம் தேவை.
ம் ம்
நீங்கள் இறந்துட்டீங்கன்னா நீங்கள் கொண்டு போய் அடக்கம் பண்ணுறதுக்கோ எரிக்கிறதுக்கும் பணம் தேவை. இங்கே பணம் வந்து எல்லா விஷயத்துலேயும் பயங்கரமாக ஆக்குப்பை பண்ணிருச்சு.
ம்
அப்போ இந்த பணம் வந்து நம்ம வேலைக்கு போனால் மாதம் மாதம் இன்கம் வரும்.
ம்
நிறையா நடுத்தர மக்கள்கிட்ட என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா, இன்றைக்கி வேலை கிடை கிடைக்கும், தினசரி தினசரி கூலி இருக்காங்க, கார்பெண்டர் இருக்காங்க, எலக்ட்ரீஷியன் இருக்காங்க.
ஆமா.
அவங்களுக்கு டெய்லி வேலை கிடைக்காது.
ம்.
ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்ணணும், சிறுக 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 இந்த வெள்ளியோ இல்லை கோல்டையோ சின்ன சின்னதாக வாங்கி வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கான்ஃபிடென்ட் அதிகமாகும்.
வாங்கி பை பண்ணி வைக்கிறது.
நாளைக்கு ஏதோ ஒரு தொழில் செய்யணும்னா இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ம், ம்.
இண்டிபெண்ட்டாக இருக்கிறதுக்கு, ஃபினான்ஸு ஃப்ரீடமாக இருக்கிறதுக்கு இந்த கோல்டு ரொம்ப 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 முக்கியம். அது இல்லாமல் இந்த வேர்ல்டு சர்டனிட்டி அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் பெரிய பணக்காரவங்க இவங்கெல்லாம் பண்ணுறது, ஓகேங்களா?
ம். ம்.
ஃபாரின் இன்ஸ்டியூஷன் உள்ளே வர்றான், கோல்டை வாங்குறான். இப்போ இந்தியா வந்து பத்தாவது இடத்துல இருக்குது. எட்நூற்றி சொச்சம் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு டன்னு நம்ம வந்து கையிருப்பு வச்சுருக்கான்.
வாங்கி வச்சிருக்காங்க. ம், ம்.
வேர்ல்டுலேயே வந்து யார் அதிகமாக வச்சுருக்கா அப்படின்னா எட்டாயிரத்தி இரநூறு டன் ம டன் அளவுக்கு அமெரிக்கா வச்சுருக்கான். அதுக்கப்புறம் ஃப்ரான்ஸு, இத்தாலி, ரஷ்யா, சீனா, ஸோ இது மாதிரி இருக்குது.
ம், ம். ம்.
இந்தியா வந்து பத்தாவது இடத்துல இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம். என்னோட அடுத்த கேள்வி அதுதான். இப்போ வந்து நிறைய இந்த உலக நாடுகள்லாம் வந்து இந்த மாதிரி கோல்டு வந்து டன் கணக்கில் வாங்குறாங்க, எல்லாமே வாங்கி வச்சுக்கிறாங்க. ஸோ இதனால் என்ன மாதிரியான ஃப்ளக்சுவேஷன் நடக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, வேறு ஒன்றும் இல்லை, எல்லாமே வந்து ஃபியர் தான்.
ம்.
நான் வந்து இந்த ரெசிப்ரோக்கல் டேக்ஸு போட்டோன்னே எல்லாருமே வந்து பயந்துட்டாங்க.
ம். ம். ம்.
என்ன ரீசன் அப்படின்னா, டாலருக்கு எகெயின்ஸாக நம்ம ஏதாச்சும் பண்ணணும். பிரிக்ஸ் நாடுகள் கூட்டமைப்பு என்ன பண்ணுறாங்கன்னா, டாலருக்கு எகெயின்ஸாக நம்ம ஒரு நாணயத்தை உருவாக்கணும், அது மூலியமாக நம்ம வந்து வர்த்தகம் பண்ணணும் அப்படின்னாங்க.
பண்ணணும். ம்.
அதாவது Brazil, India, China, Russia and South Africa, அந்த ஐந்து நாடுகள் கூட்டமைப்பு தான் இந்த நாடு.
ஆமா, இவங்களாம் ஒரு கூட்டமைப்பு. ம். ம்.
ஆனால் அமெரிக்காவுக்கு அது பிடிக்கல.
ம்.
ஏன்னா எல்லா விஷயங்களும் டாலரில் டிரான்சாக்ஷன் நடந்ததுன்னா அவனுக்கு ஒரு பர்சன்டேஜ் கமிஷன் போயிட்டுருக்கும், Transaction commission.
ம். ம்.
அவன் கால் மேலே கால் போட்டுக்கிட்டு அவனோட ஜிடிபியை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போய்கிட்டே இருப்பான், ஓகேங்களா?
பண்ணிட்டே இருக்காங்க.
அது இல்லாமல் உலகத்திலேயே அதிக கடன்காரன் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான்.
அமெரிக்கா.
என்ன ரீசன்? கடன்காரன்னா அதெல்லாம் கிடையாது, அவனோட ஒரு பங்கு பத்திரம் அவன் வச்சுருப்பான், யூஎஸ்ஏ ட்ரெஸரி பாண்ட்.
ம். ம்.
அந்த பாண்டில் வந்து நீ ஒரு ட்ரில்லியனுக்கு நீ வாங்குறியா, ஒரு பில்லியனுக்கு வாங்குறியானா அந்த பாண்டை அவன்கிட்ட கொடுத்துட்டு அவனோட கரன்சியை இவன் வாங்கி வச்சுப்பான். வாங்கி வச்சுட்டு அதுக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட்டோ நாலு பர்சன்ட்டோ கொடுப்பான். அந்த பர்சன்டேஜை எப்படி கொடுப்பான்? இங்கேருந்து நீ டாலரில் க்ரூட் ஆயில் நீ வாங்குறது மற்றது எல்லாமே டாலரில் நடக்கிறப்ப அது ஒரு பர்சன்டேஜ் அவனுக்கு வருமானம் போய்கிட்டே இருக்கும்.
டாலர்ஸ்க்கு.
அதை எடுத்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான்.
ம்.
அப்போ பெரிய கடன்கார நாடுன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அவன் எப்படி கடன் வாங்கி வச்சுருக்கான்? ஒரு சிங்கிள் பத்திரத்தை எல்லா கண்ட்ரிக்கும் கொடுத்து விற்று அதில் எல்லா கண்ட்ரியோட பணத்தையும் இவன் வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கான்.
ம். ம். ஏன்னா நம்ம மக்களுக்கு வந்து அமெரிக்கானாவே வல்லரசு நாடு அப்படின்போது.
ஸோ ஆமாம், ஒரு அதான் அதுதான் அரசு கருவூல பத்திரம் அப்படிம்பாங்க.
ம், ம்.
அந்த பாண்டு ஒவ்வொரு கண்ட்ரியும் வாங்குவாங்க. ஸோ எல்லா கண்ட்ரிலையும் அளவுக்கு அதிகமான பணம் இருந்ததுன்னா அதை கொண்டு போய் யூஎஸ் ட்ரெஸரி பாண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க.
ம்.
அங்கேருந்து ஒரு பர்சன்டேஜ் வரும்.
ம்.
இது அமெரிக்காவுக்கு சாதகமாக எல்லாரும் பண்ணுறது.
ம்.
அவங்க என்ன சொல்கிறதுன்னா, அமெரிக்காவோட நட்போடு இருக்கிறதுக்காக நான் வந்து இவ்வளோ ட்ரெஸரி பாண்டை நான் வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேர்ல்டு அன்சர்டனிட்டி ரீசனால் எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ட்ரெஸரி பாண்டு வச்சுருந்தோம்னா நாளைக்கு யூஎஸ் டாலர் வீழ்ச்சி அடைஞ்சிருச்சுன்னா இந்த பிரிக்ஸ் நாடுகள் கூட்டமைப்பு புது நாணயத்தை உண்டாய் உண்டாக்குனதுன்னா அதான் ட்ரம்ப்புக்கு வந்து ஆமாம், ட்ரம்ப்புக்கு பிடிக்க மாட்டேங்குது.
இறங்கி வர. ம், ம், ம். அதுக்கு வேல்யூ நல்லா ம்.
நீங்கள் எப்படி நீங்கள் வந்து
ம். இன்னைக்கு வந்து ட்ரம்ப் வாயை திறந்தா நின்னா செய்தி, நடந்த செய்தி, உட்கார்ந்த செய்தின்ற மாதிரி போயிட்டுருக்கு.
ஆமாம், அவர் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொன்று சொல்லுவார். ஐம்பது பர்சன்ட்டும்பாரு, இன்றைக்கி பத்து பர்சன்ட் சைனாக்கு வரியை குறைச்சிருக்கேங்கிறாரு.
ம். ம். ம்.
ஃபெட்ரேட்டை வந்து இன்றைக்கி குறைச்சிருக்காங்க.
ம்.
ஃபெட்ரேட்டை குறைச்சாங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, அமெரிக்காவில் எல்லாரும் வந்து தொழில் முனைவோர் போயிட்டு க பேங்க்கில் லோன் வாங்குவாங்க, அவங்க தொழிலை வந்து மேலே மேலே கொண்டு போவாங்க.
ம். ம். மேல டெவலப் பண்ணிட்டே இருக்கும். ம்.
பட் அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, இன்வெஸ்டராக நான் பார்க்குறப்ப எனக்கு வந்து வட்டி வந்து கம்மியாக கிடைக்குது.
ஓகே. ம்.
ஓகேங்களா? வட்டி கம்மியாக கிடைக்குதுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, திருப்பி என்ன பண்ணுவாங்க, திருப்பி கோல்டில் கொண்டாந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க.
ம்.
யூஎஸ் ட்ரெஸரி பாண்டில் போட்டோம் அப்படின்னா அன்சர்டனிட்டினால அந்த பேனிக்கில் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, கரு கருவூல பத்திரத்தை விற்றுட்டு, சைனா அதிகமாக விற்கிறான், விற்றுட்டு கோல்டை வாங்கி கூச்சிக்கிட்டு இருக்கான்.
ம். ம். கோல்டா வாங்கி வச்சிருக்கேன். ம்.
ஓகேங்களா? சைனா ரெண்டாயிரம் டன்னு ரெண்டாயிரத்தி முந்நூறு டன் என்னமோ கையிருப்பு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் படி கோல்டு கவுன்சில் சொல்லியிருக்காங்க.
ஆமா. நெறைய பை பண்ணிருக்கேன். ம். ம்.
ஸோ எல்லாருமே இது மாதிரி வாங்கி குமிச்சிக்கிட்டே இருக்காங்க. நம்ம இந்த நியூஸ் எல்லாம் விட்டுட்டு நமக்கு தேவையான ஒரு கிராமோ ரெண்டு கிராமோ நம்மளால் முடிஞ்சதை ஒரு பவுனோ மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க, ஆமாம் ஆமாம் நீங்கள் சேர்த்துக்கிட்டே வாங்க.
ம். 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 ஒரு குண்டுமணியாவது வாங்கி வச்சு சேர்த்துட்டு வர்றது நல்லது. ம்.
இது மாதிரி அன்சர்டனிட்டியில் ஏதாச்சும் இப்போ வேர்ல்டுலேயே அன்சர்டனிட்டி கொரோனாலாம் வந்தது, அந்த பீரியடில் எத்தனை பேருக்கு எத்தனை பேருக்கு வேலை இருந்தது, எத்தனை பேர் வேலை இல்லாமல் இருந்தாங்க.
ம். ம். பேனிக் ஆ பேனிக் டைம்ல. ம். ம். கண்டிப்பா.
அந்த டயத்தில் இந்த கோல்டு மட்டும்தான் எல்லாரையும் காப்பாற்றுச்சு.
ம்.
இந்த கோல்டு வந்து வெரி இம்பார்ட்டன்ட் ஒரு அசட். என் எல்லா ஃபேமிலிக்கும் வந்து கோல்டு ஒரு இம்பார்ட்டன்ட் அசட். அதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேருங்க. உங்களால் முடிஞ்சது ஒரு கிராம் வாங்கி வைங்க, டென் தௌசண்ட் நீங்கள் ஃபோன் வாங்குற காசை ஒரு கிராம் வாங்கி வைங்க.
ம். ம்.
இது மாதிரி சிறுக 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 சேமிச்சாதான் அது ஒரு பெரிய அளவில் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் மற்ற நியூஸ்லாம் பார்த்துட்டு கோல்டு விலை இவ்வளோ ஏறிடுச்சு அவ்வளோ ஏறிடுச்சுன்னெலாம் பயப்படாதீங்க எதையும்.
ம். ம்.
இந்த வேர்ல்டு மார்க்கெட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகுது நிறைய.
இப்போ அதே மாதிரி சார், இப்போ இந்த என்ன சொல்கிறது, வேர்ல்டு வார் இந்த மாதிரிலாம் வரும்போதெல்லாம் கோல்டு ஏறிக்கிட்டே இருக்குது. வார் ஸ்டாப் ஆகும்போதெல்லாம் வந்து ஃப்ளக்சுவேஷன் ஆகுது.
ஆமாம், இப்போ வார் ஆரம்பிச்சிருச்சுன்னா Indian market world
ம்.
Okay, let's go.
market எல்லாமே வந்து கீழே இறங்கிடும்.
ம்.